எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த குடும்பத்துக்கு தொடரும் சோதனை, பெரும் சிக்கலில் ஷிராந்தி. பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் நாட்டில் வெளியான அதிர்ச்சி தகவல். அனுர அரசாங்கத்தின் அடுத்த அதிரடி நடவடிக்கை, கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதிக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும், கட்டாரில் கடும் சீற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கடந்த ஆட்சியின் போது இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்தவுள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சராக வரியின்றி இறக்குமதி செய்யப்பட உள்ள பேருந்து சிராந்தி ராஜபக்சக்கு சொந்தமான ஹால்டன் பாடர் பாடசாலைக்கும் வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை நடத்தப்பட உள்ளது. இந்த பரிவர்த்தனையால் அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தில் முன்னாள் செயலாளர் ஒருவரிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிராந்தி ராஜபக்சவின் தலைமையில் செயற்படுத்தப்பட்ட சிறிலிய திட்டம் தொடர்பான விசாரணைகள் முன்னர் கவனத்தை ஈர்த்திருந்தது. சிறிலிய கணக்கு தொடர்பான ஏழு முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளது. மேலும் அவற்றில் ஆறு முறைகேடுகள் பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையின் பேரில் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று மூடப்பட்டன. எனினும் குறித்த பேருந்து பற்றி புதிய தகவல் வெளிவந்த நிலையில் புலனாய்வாளர்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் தகவல்களை முன்வைத்துள்ளார்கள். அதற்கமைய இது தொடர்பான வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்காக லலித் வீரதுங்காவையும் முன்னாள் கூடுதல் செயலாளரையும் வரவழைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இதன்போது உத்தரவுகள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பில் உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. பிரதியமைச்சர் டி பி சரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாட்டுக்கு போதைப்பொருள் கொண்டுவரப்படும் அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பில் உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அவ்வளவு பாரிய தொகை போதைப்பொருள் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பெருமளவு போதைப் பொருட்கள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கொள்கலங்கள் ஊடாக பெருந்தொகை போதைப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டுக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் எனவும் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டில் இதுவரையில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிகமான அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. திட்டமிட்ட குற்றச்செயலுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் சொத்துக்களை அதிகளவில் இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இவ்வாறு முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் உள்ளடங்கும் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றச்செயல்களின் ஊடாக ஈடுபட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சொத்துக்களை பொறுப்பேற்று பராமரிப்பதற்கான விசேட அதிகார சபை ஒன்றையும் உருவாக்குவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். உலக பாரம்பரிய தலமான சிகிரியாவில் கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய ஜுவதி ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். சிகிரியா கண்ணாடி சுவரில் பெயரை எழுதிய ஜுவதி நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட ஜுவதி அவிசாவளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஜுவதி தனது நண்பர்களுடன் சிகிரியாவுக்கு சுற்றுலா சென்ற போது இந்த செயலை செய்துள்ளதாக போலீசார் மேலும் கூறிப்பட்டுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
சர்வதேச சமூகம் இரட்டை நிலைப்பாட்டை நிறுத்திவிட்டு இஸ்ரேல் இதுவரை செய்த குற்றங்களுக்காக அந்த நாட்டை தண்டிக்க தயாராக வேண்டும் எனவும் கட்டார் பிரதமர் அல்தானி வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் விவகாரத்தில் இனியும் இரட்டை நிலைப்பாடு எடுப்பதை சர்வதேச சமூகம் நிறுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கட்டாரில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய எதிர்பாராத தாக்குதலுக்கு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதனையடுத்து அரபு மற்றும் இஸ்லாமிய தலைவர்களின் அவசர உச்சி மாநாடு ஒன்றை கட்டார் ஏற்பாடு செய்தது. இந்நிலையில் இஸ்ரேல் தொடர்பில் சர்வதேச சமூகத்தை ஆல்தானி சாட்டியுள்ளார். இரட்டை நிலைப்பாட்டை கைவிட்டு இஸ்ரேல் செய்த அனைத்து குற்றங்களுக்கும் அதனை தண்டிக்க சர்வதேச சமூகம் முன்வர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நமது சகோதர பாலஸ்தீன மக்கள் மீது தொடர்ந்து நடத்தி வரும் அழிப்பு போருக்கும் அவர்களை அவர்களின் நிலத்திலிருந்து வெளியேற்றுவதை நோக்கமாக கொண்டவர்களுக்கும் எந்த பலனும் கிடைக்காது என்பதையும் இஸ்ரேல் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆல்தானி குறிப்பிட்டுள்ளார். காசா போரை முடிவுக்கு கொண்டுவர எடுக்கப்படும் முயற்சிகளை சீர்குலைக்க இஸ்ரேலை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ முகாம் ஒன்றை தங்கள் நாட்டில் பராமரித்து வரும் கத்தார் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போரினை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மற்றும் எகிப்துடன் இணைந்து பல முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் ஹமாஸ் தலைவர்களையும் ஒவ்வொரு கட்டமாக இஸ்ரேல் படுகொலை செய்து வருகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை கத்தாரில் ஹமாஸ் தலைவர்கள் மீது அப்படியான ஒரு தாக்குதலை முன்னெடுத்த இஸ்ரேல் தற்போது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் எதிர்ப்பை எதிர்கொண்டு வருகிறது. திங்களன்று நடக்கும் உச்சி மாநாட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை என்பது உறுதி செய்யப்படும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த குடும்பத்துக்கு தொடரும் சோதனை, பெரும் சிக்கலில் ஷிராந்தி. பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் நாட்டில் வெளியான அதிர்ச்சி தகவல். அனுர அரசாங்கத்தின் அடுத்த அதிரடி நடவடிக்கை, கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய ஜுவதிக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேலை தாண்டிக்க வேண்டும், கட்டாரில் கடும் சீற்றம்.